மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழக சட்டப்பேரவையில் விதி நூற்றி பத்தின் கீழ் ஒரு அரசினர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். அந்த அரசினர் தீர்மானம் என்பது ஏற்கனவே தமிழ்நாட்டில் நீட் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதற்காக இரண்டு முறை சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றியும் தீர்மானம் நிறைவேற்றியும் நாம் ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். நம்முடைய ஜனாதிபதி அவர்களுக்கு சட்டம் இயற்றி அனுப்பி வைத்தோம். ஆனால் ஜனாதிபதி அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் தரவில்லை. ஆனால் தொடர்ந்து அனிதாவை தொடங்கி இருபதுக்கும் மேற்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்த நீட்டு தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் அதற்கான மன அழுத்தத்திற்கு ஆளாகி உளைச்சலுக்கு ஆளாகி தங்கள் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் நாடு முழுவதும் இந்த நீட்டுக்கு எதிர்ப்பான மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் டெல்லியில் இதற்கான நீட்டு முகாமை தேர்வு இயக்குநரகத்தை பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ஒன்று திரண்டு அந்த அலுவலகத்தை இழுத்து பூட்டி பூட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நீட்டிலிருந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் அதிகம் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற சூட்சமும் அங்கே பின்னப்பட்டிருப்பதாக நான் குற்றம் சாட்டுகிறேன். அதற்கு காரணம், தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த நீட்டு தேர்வுக்கான ஆன்லைன் இடத்தை தேர்வு செய்வதற்கான லாக்கிங் செய்கின்ற போது அந்த ஆன்லைன் சரிவர எங்கேயுமே செயல்படவில்லை. உதாரணத்துக்கு என்னுடைய மகள் டாக்டர் சரண்யா யூஜி முடித்துவிட்டு பிஜிக்காக அவர் ஆன்லைனிலே தொடர்ந்து மூன்று முறை முயற்சி செய்தார். அதே மாதிரி என்னுடைய மருமகன் டாக்டர் செங்குட்டுவன் அவரும் முயற்சி செய்தார். என்னுடைய மகன்கள் அனைவரும் ஐந்து பேர் மொத்தம் எனது உறவுகள் சேர்ந்து அந்த நீட்டுக்கான ஆன்லைனிலே முயற்சி செய்த போது கிடைக்கவில்லை. ஐந்து பேரும் விமானம் எடுத்து ஹைதராபாத்துக்கு சென்று தேர்வு எழுதச் செல்கின்ற நேரத்தில் தேர்வு முகாம் அலுவலகத்தில் இருப்பவர்கள் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். நள்ளிரவு ரத்து செய்யப்பட்டால் எப்படி மாணவர்களுக்கு செய்தி போவோம்? ஆக தமிழ்நாட்டிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பல லட்சக்கணக்கான மாணவர்கள் தேர்வை எழுதுவதற்காக இந்த முகாமை முகாம்களை நோக்கி, அந்த சென்டர்களை நோக்கி விமானங்களில், தொடர்வண்டிகளில், பேருந்துகளிலே, அதுவும் ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த ஒரு பதினாறு வயது நிரம்பிய ஒரு இளம்பெண் இந்த தேர்வை எழுதப் போகின்ற போது இது போல சங்கடங்கள். அதே மாதிரி பிஜி எழுத போகின்ற போதும் சங்கடங்கள். ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு தாயோ அல்லது தந்தையோ உடனிருந்து அழைத்துச் செல்ல வேண்டிய நிலைமை. மொழி தெரியாத வேறு மாநிலத்துக்கு சென்று அந்த இடத்தை தேர்வு செய்வதிலே இருக்கிற மிகப்பெரிய கடமை, மிகப்பெரிய கஷ்டம் இருக்கிறது. எப்படி எங்கே தங்குவார்கள், இடத்தை எப்படி கண்டுபிடிப்பார்கள், மொழி பிரச்சனைகள் இருக்கிறது. ஆக இதற்காகத்தான் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னையில் இருக்கிற தென்னிந்தியாவிற்கான நீட் அலுவலகமாக இருக்கிற அண்ணா நகரில் இருக்கிற அலுவலகத்தை நான் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் யாரும் வெளி மாநிலங்களுக்கு தேர்வு எழுத நீங்கள் அனுமதிக்கக்கூடாது, எங்கள் மாநில அரசு நடத்தப்படுகின்ற டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் குரூப் ஒன்றில் தொடங்கி குரூப் போர் வரையில் இருபது லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதுவதற்கு தமிழ்நாட்டிலேயே அரசு அரசு தனியார் பள்ளிகள், உதவி பெறும் பள்ளிகள், கல்லூரிகளிலே நம்முடைய காவல்துறை, ஆசிரியர் பெருமக்கள், சூப்பர்வைசர் எல்லாரையும் அமர்த்தி மிக அழகாக அதை கண்காணித்து தேர்வு எழுதுவதற்கான எல்லா சூழலையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தருகின்ற கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கின்ற போது ஏன் என்னுடைய பிள்ளை செல்வங்கள் ஹைதராபாத் செல்ல வேண்டும், ஏன் இங்கிருந்து மகாராஷ்டிராவுக்கு அனுப்ப வேண்டும்? ஆக ஏன் அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் அந்த ஆன்லைன் வேலை செய்யாமல் இருப்பது திட்டமிடுகின்ற சதி.
அப்படி அப்ளை பண்ணி மாணவர்கள் யாரும் அதிகமாக வேறு மாநிலத்துக்கு சென்று தேர்வு எழுதாத இடங்களை வட மாநிலத்தவரை கொண்டு வந்து நிரப்புவதற்கான ஒரு சதி, ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியாக நீட் வந்ததிலிருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், யாரும் கேட்கல. இன்னைக்கு சென்னை ஸ்டாலின் இருக்கிற மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவருக்கான பதினாறு இடங்களிலே பதினாலு இடங்களை வேறு மாநிலத்தவர்கள் படிக்கிறார்கள். கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற பதினாலு இடங்களில் ஒரு சீட்டு படிப்பதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு செலவு செய்கிற தொகை ஒரு கோடியிலிருந்து ஏழு கோடி ரூபாய். நான் சொல்றது எம்டி ரேடியாலஜிக்கு மேலே இருக்கிற சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவம் படிப்பு இருக்கு. ஆக எங்களுடைய வரிப்பணத்தில் இங்கு இந்தியாவிலேயே மருத்துவ கட்டமைப்பில் தெற்காசியாவிலே சிறந்த தமிழ்நாடாக இருக்கிற எங்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களில் என் மாநிலத்தைச் சேர்ந்த என் மாணவர் செல்வங்கள் படிப்பதற்கு பதிலாக பிரிதொரு மாணவர் செல்வங்களை வட இந்திய மாணவர்களை கொண்டு வந்து இங்கே யூஜி போன்ற சூப்பர் ஸ்பெஷாலிட்டி போன்ற உயர் மருத்துவத்தில் படிப்பதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற சதி வேலைத்தான் ஆன்லைனில் தமிழ்நாட்டு மாணவர்கள் இன்றைக்கு இடம் கிடைக்காமல் அவர்கள் வெளி மாநிலத்துக்கு மாற்ற மாற்றம் செய்ய அங்கே போய் சரியான இடத்தை தேர்வு செய்து கண்டுபிடித்து தேர்வை எழுத முடியாத நம்ம மாணவர்களுக்கு அந்த இடத்தை பறிக்கிற ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு. அதனால தான் இன்றைக்கி மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொல்றேன், இந்த சூழ்ச்சி தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வெறுமனே நம்ம சட்டம் இயற்றி அனுப்புறதும், ஜனாதிபதி தூக்கி குப்பையில போடுறதும், வெறுமனே தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புறதும், அதை ஒன்றிய அரசு கண்டுக்காமல் இருக்கிறதும் ஏற்புடையதல்ல. ஆதலால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஊடக பத்திரிகையாளர்கள் சார்பாக கேட்கிறேன், இன்னைக்கு மைனாரிட்டி அரசு தான் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு. எந்த ஒரு சட்டங்களை இயற்றினாலும் மக்களவையில் மாநிலங்களவையில் டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும். அந்த டூ தேர்ட் மெஜாரிட்டி இந்தியா கூட்டணியை நாற்பது இடங்களிலும் தமிழ்நாடு புதுச்சேரியில் வென்றிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இனி ஒன்றிய அரசு நிறைவேற்றுகிற மாநிலங்களவை மக்களவை எந்த சட்டத்திற்கும் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடாது. கடந்த காலங்களில் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க, நடுநிலை வகிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான நிலைப்பாடை நம்முடைய தமிழக முதலமைச்சர் எடுக்கக்கூடாது. ஒன்றிய அரசுக்கு உரிய பயங்கரமான ஒரு அழுத்தத்தை தந்து நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கோரிக்கையாக இருக்கிற இந்த நம்முடைய மாணவர்களை அனிதா உள்ளிட்ட இருபது உயிர்களை பழிவாங்கிய இந்த நீட்டு தேர்வு ரத்து செய்யப்படுகின்ற வரையில் இந்திய நாடாளுமன்றத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையேற்று முடக்க வேண்டும். எந்த சட்ட மசோதாவுக்கு அனுமதி தரக்கூடாது, ஓட்டெடுப்பில் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்தியா கூட்டணிய தலைவர் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் அவர்களை சந்தித்து இதற்கான தொடர் போராட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சராகி நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் என்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசியல் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். அதை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன், நன்றி சொல்கிறேன். இனி எங்கள் அனிதாக்கள் இந்த மண்ணில் சாகக்கூடாது. இனி என் தமிழ்நாட்டு மாணவர் செல்வங்கள் அண்டை மாநிலங்களுக்கு தேர்வு எழுதச் சென்று மன உளைச்சலுக்கு ஆளாகி அழுது புலம்பி பெற்றோர்களிடத்திலே கண்ணீர் வடிக்கின்ற சூழல் இருக்கக்கூடாது என்று சொன்னால் இந்த நீட்டு, பிஜி, யூஜி அனைத்தும் ரத்து செய்யணும். உச்சநீதிமன்றமே எனக்கு சுட்டி காட்டிருக்கு. நீட்டு, நெட்டு எல்லாத்துலயுமே எனக்கு லஞ்சம், லாவண்யம், ஊழல். ஒரு கொஸ்டின் பேப்பர் ஐம்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதை விசாரித்த டிஜிபி ஒருவர் ஆம் குற்றம் நடந்திருக்கிறது உண்மை என்று இருக்கிறார்கள். அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய அந்த கொஸ்டின் அவுட் என்று சொல்லக்கூடிய அளவிலே வாங்கி தேர்வை எழுதியவர்களுடைய தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மிகப்பெரிய ஒரு மோசடி. பல பன்னாட்டு பணக்கார பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆண்டு ஒன்றுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி இந்த நீட்டு தேர்வின் மாணவர்களிலிருந்து பணத்தை புடுங்கி டேர்ன் ஓவர் செய்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக ஒன்றிய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை செயலகம் செயல்படுகிறது. அதனால் ஒன்றிய பிரதமரை இதற்கு அடிபணி வைக்கின்ற வரையில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த மகத்தான வெற்றி கூட்டணி இந்த நீட்டை தேர்வை ரத்து செய்கின்ற வகையில் தன்னுடைய சட்ட போராட்டங்களையும் நாடாளுமன்றத்தை முடக்கின்ற முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும் என்கிற என்னுடைய கருத்தை ஊடக பத்திரிகை நண்பர்களின் ஊடாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு நான் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.